மனிதனுக்கு வந்து திருஷ்டி வந்துருத்தோம் அப்படின்னா படாத பாடுபடுத்தும். சரி, இந்த கண் திருஷ்டியை எப்படி சாமி நான் கண்டுபிடிக்கிறது, எப்படி இது எனக்கு இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது முதல்ல அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நம்ம நாவுனால சில பேருக்கு திருஷ்டி ஏற்படும். சொல்லும் போது உங்களுக்கு சின்னதா இருக்கும், நீங்க வாழ்நாள்ல செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு பெரிய ரிசல்ட் அது வந்து மாற்றத்தை கொடுக்கும். ஒரு கண்டிப்பான முறையில ஒவ்வொருத்தரும் வாரத்துல 2 நாள் இருக்கு இல்லையா, செவ்வாயும் வெள்ளியும், இந்த 2 நாட்கள்ல அவங்க அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க, இப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் இருக்கீங்கன்னா ஒய்ஃப் செய்யலாம். ஹஸ்பண்ட் வந்து வயசுல பெரியவர், ஒய்ஃப் சின்னவா, சின்னவா வந்து பெரியவாளுக்கு வந்து திருஷ்டி சுத்தி போடக்கூடாது அப்படின்னு சொன்னா அது கரெக்டு. சில பேர் எலுமிச்சம்பழத்தை வந்து பாதியா நறுக்கி குங்குமத்தை தடவி செவ்வாய்க்கிழமை இல்ல வெள்ளிக்கிழமை வீட்டு வாசல்ல வைங்க திருஷ்டி போகும்பாங்க. எதுக்கு அப்படி செய்யறது அப்படின்னா, சில பேர் கண் பார்வையோட உள்ள ஒரு சின்ன வக்ர புத்தியோட உள்ள வரும்பொழுது அவங்களோட அந்த வக்ர ஞானத்தை போக்கிருமா அது. டக்குன்னு இதை பார்க்கும்போது அவங்களோட அந்த சென்சேஷன் மாறிடும் ஒரு செகண்ட்ல. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் அன்றாட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன? திருஷ்டி, கண் திருஷ்டி. எதனால இந்த கண் திருஷ்டி ஏற்படுறது, இதை எப்படி நம்ம குறைச்சிக்கலாம் அப்படிங்கறது ஒரு சின்ன வழிமுறை நெறிமுறைகள் சொல்றேன். பெரியவங்க அந்த காலத்துல ஒரு வாக்கு மூலியமா வாய் மூலியமா சொல்லுவாங்க ஒரு பழமொழி, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது 100க்கு 100 உண்மையானது. என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து நல்லா இருப்பாங்க, தெய்வாதீனம் நல்லா இருக்கும், கோவிலுக்கு போவாங்க, குலதெய்வம் கோவிலுக்கு போவாங்க, இஷ்ட தெய்வம் கோவிலுக்கு போவாங்க, எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வருவாங்க, தான தர்மங்கள் நிறைய பண்ணுவாங்க, நல்ல குணத்தோட இருப்பாங்க, வாழ்க்கையில் நல்ல படிப்படியா முன்னேறிட்டே வருவாங்க. ஒரு சட்டுன்னு ஒரு இடத்துல அப்படியே லாக்காகி நின்றுவாங்க. அப்படியே ரிவர்ஸ்ல வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாயிரும். அந்த அந்த இடத்த விட்டு கடக்க முடியாது, ரொம்ப ட்ரபிள் ஆயிட்டு அந்த இடத்துல நின்றுவாங்க. கடன் தொல்லை ஜாஸ்தி ஆயிரும், திடீர்னு உத்தியோகத்துல வருமானம் இருக்காது, உத்தியோகம் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு வீடு வாகனங்கள் ஏதாவது வாங்கியிருந்தா ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்குள்ள இதெல்லாம் வரும். ரொம்ப ஒரு நெகட்டிவான விஷயங்கள் திடீர்னு நிறைய நடக்க ஆரம்பிக்கும். ஜாதக கட்டத்தை எடுத்துன்னு ஜாதக புஸ்தகத்தை எடுத்துன்னு ஒரு ஜோசியரை பார்த்தா எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் வரும், இந்த பரிகாரங்கள் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அதை செஞ்சாலும் நமக்கு அந்த ஒரு பிரச்சனைகள்னு இருக்கும். கடைசியில என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கண் திருஷ்டினால அவதிப்படக்கூடியதா இருக்கும். சரி, இந்த கண் திருஷ்டியை எப்படி சாமி நான் கண்டுபிடிக்கிறது, எப்படி இது எனக்கு இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது முதல்ல அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்க நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க, ஒரு நாளைக்கு சராசரியா இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு 6 மணி நேரத்துல இருந்து 7 மணி நேரம் தூக்கம் ஒரு மனிதனுக்கு தேவை. அந்த தூக்கம் தூங்குவீங்க. ஆனா காலையில எந்திரிக்கும் போது கண் எரிச்சல் இருக்கும். நல்லா அசந்து தூங்கிருப்போம், உங்களை மறந்து தூங்கியிருப்பீங்க. ஆனா காலையில எந்திரிச்ச உடனே இந்த கண் எரிச்சல் இருக்கும். அடிக்கடி காலில் அடிபட்டுட்டே இருக்கும். கால்லனா ஒரு சின்ன காயம், பெரிய லெவல்ல அடிபடுறதை நான் சொல்லல. ஒரு சின்ன, இப்போ நடந்துட்டே கல் தரைக்கு நகத்துல ஒரு சின்ன கீரல்ல ஒரு ரத்த காயம் ஏற்படும். போயிட்டு இருப்பேன், திடீர்னு செவத்துல முட்டி இடிச்சுன்றோம் காலில். அப்போ இந்த சின்ன விஷயம் அடிக்கடி அடிக்கடி ஒரு வாரத்துல 4 தடவை 5 தடவை இப்படி நடந்துட்டு இருக்கும். அடிக்கடி தலைவலி வரும். கோவிலுக்குள்ள இருக்கும்போதே தலைவலி வரும். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து எக்ஸாமின் பண்ணிக்கிறது, நமக்குள்ளே செல்ஃப் எக்ஸாமின் பண்ணிக்கிறது. இதெல்லாம் இருக்கா நமக்குன்னா கண்டிப்பா கண் திருஷ்டி அந்த குடும்பத்துல அந்த வீட்டுல இருக்குன்னு அர்த்தம் உங்க பேர்ல. அப்ப இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பான முறையில ஒவ்வொருத்தரும் வாரத்துல 2 நாள் இருக்கு இல்லையா, செவ்வாயும் வெள்ளியும், இந்த 2 நாட்கள்ல அவங்க அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க, இப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் இருக்கீங்கன்னா ஒய்ஃப் செய்யலாம். ஹஸ்பண்ட் வந்து வயசுல பெரியவர், ஒய்ஃப் சின்னவா, சின்னவா வந்து பெரியவாளுக்கு வந்து திருஷ்டி சுத்தி போடக்கூடாது அப்படின்னு சொன்னா அது கரெக்டு. ஆனா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள பேரிங்குள்ள அது கிடையாது, அந்த சிஸ்டம் கிடையாது. ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டுக்கு சுத்தி போடலாம். அதனால மத்தவங்க தான், இப்போ அப்பா அம்மா இருக்காங்க, நம்ம வந்து அப்பா அம்மாவுக்கு சுத்தலாமான்னா செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க பெரியவங்க, வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க தான் இதை வந்து கண் திருஷ்டியை வந்து சுத்தி போடுறதுக்கு, திருஷ்டி சுத்தி போடுறதுன்னு சொல்ற முறை. இது எப்படி செய்யறது அப்படின்னா, செவ்வாய் வெள்ளியும் செய்யணும். ராத்திரி இதுக்கப்புறம் நம்ம யாரும் எங்கேயும் வெளியே போறது இல்லை, வீட்டுலதான் இருக்காங்க, இதுக்கப்புறம் நம்ம கதவை பூட்டிட்டு படுத்துக்க போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு நேரத்துல செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கற்பூரத்தால சுத்தி போட்டுக்கோங்க. ஒரு கற்பூரத்தை வச்சுன்னு வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணி தரையில உட்காந்துட்டாலும் சரி, சேர் போட்டு இல்ல சோஃபால உட்காந்துட்டாலும் சரி, கையை கட்டிக்க கூடாது, கையை ஃப்ரீயா விட்டுறணும். விட்டுட்டு அவங்கள ஒரு இடத்துல உட்கார சொல்லி clockwise anti clockwise 3 முறை சுத்திட வேண்டியது. சுத்தும் போது அந்த யார் சுத்துறாங்களோ அவங்க பேசக்கூடாது, சுத்தி முடிச்சுட்டும் பேசக்கூடாது. அந்த கற்பூரத்தை கொண்டு வாசல், சில பேர் முச்சந்துல கொண்டு வைக்கணும்பாங்க, அதெல்லாம் அவசியம் இல்லை. வாசல்லே, உங்க ஆத்து வாசல்லே கொண்டு போய் அதை வச்சுட்டு கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு வந்துட வேண்டியது. அதுக்கடுத்து வெளியே எங்கேயும் போகக்கூடாது. இதை மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டியது. வெள்ளிக்கிழமைகள்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி, அதாவது கடையில போய் வாங்காம ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடியதை எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப இந்த கண் திருஷ்டிக்கு போகக்கூடியது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க பயன்படுத்தக்கூடியது தானியங்களை எடுத்துக்கணும். மிளகாவத்தூள் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. கடுகு ஒரு வீசம்படி கடுகு எடுத்துக்க வேண்டியது. கல் உப்பு வீட்டுல எல்லாரும் வீட்டுல இருக்கும் கல் உப்பு, அது ஒரு கைப்பிடி, ஒரு சாஸ்திரத்துக்கு ஒரு கைப்பிடி கொஞ்சம் எடுத்துக்க வேண்டியது. காலடி மண், வீட்டு வாசல்ல போயிட்டோம்னா சில நாங்க பிளாட்ல இருக்கோமே, எப்படி காலடி மண் எடுக்கிறது அப்படின்னா, உங்க பிளாட்டுக்கு வெளியே ரோட்டோரமா நீங்க அன்றாடம் நடந்து போகக்கூடிய இடமா இருக்கும் இல்லையா, வாசல்ல, காம்பவுண்ட் வாசல்ல, அங்க இருந்து எடுத்துக்க வேண்டியது. கொஞ்சோண்டு ஒரு சும்மா சாஸ்திரத்துக்கு ஒரு இத்தனோண்டு மண்ணு கொஞ்சோண்டு கையில எடுத்துக்க வேண்டியது. இது எல்லாத்தையும் ஒன்னா ஒரு பேப்பர்ல வச்சு கட்டி ஒரு அட்டை டப்பாலையோ இல்ல நம்ம ஓலை பெட்டி விற்கிறது இதுக்குன்னு சொல்லி தனியா, அது கிடைச்சதுன்னா அதை வாங்கிக்கோங்க. போட்டு எடுத்து இதில் வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எப்போதும் போல ஒரு அசம்பிள் ஒரு இடத்துல கிழக்க பார்த்தோ இல்லை மேற்க பார்த்தோ உட்கார சொல்லி clock wise anti clock wise சுத்திட்டு அப்படியே கொண்டு போய் வாசல்ல வச்சு நெருப்பு வச்சுட்டு வந்துடுவேன். கற்பூரத்தை கொளுத்தி போட்டு வந்துட வேண்டியது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அது எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் அங்கேயே நிற்பாங்க. அப்படிலாம் அவசியம் இல்லை. ஒரு 4-5 கற்பூரத்தை சேர்த்து போட்டு நல்லா பற்ற வச்சு கொழுந்து விட்டு எரிய விட்டுட்டு வந்துருங்க. அதை ஏத்தினதை திருப்பி போய் கிளறக்கூடாது, தொடக்கூடாது, விட்டுருங்க. மறுநாள் காலையில விளக்கமாறு வச்சு வாசை தெளிச்சு கோலம் போடும்போது பெருக்கி விட்டுட்டு வாசை தெளிச்சு கோலம் போட்டுருங்க. இதை செஞ்சுட்டு வர்றது மூலியமா நம்மளுடைய கண் திருஷ்டிகளை நம்ம குறைச்சிக்க முடியும். ரெண்டாவது, நம்ம நாவுனால சில பேருக்கு திருஷ்டி ஏற்படும். ஒரு விஷயத்த செய்ய போறதுக்கு முன்னாடி நான் இதை செய்ய போறேன் அதை செய்ய போறேன்னு சொல்லிட்டு வெளியில பிரபகண்டா பண்ணும்போது, வெளியில வந்து வித்தியாரமா எல்லாத்தையும் சொல்லும் பொழுது சில பேர் மனசுக்குள்ள ஒரு அவங்களால அதை செய்ய முடியலையேங்கிற ஒரு சின்ன ஒரு வருத்தம் ஏற்படும். அது திருஷ்டியா மாறும் உங்க பேர்ல. அப்போ இதுக்கு நாவடக்கமும் தேவை. நீங்க ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடியே அந்த விஷயத்த போய் சொல்லிட வேண்டாம். வெளியில ஒரு 4 பேர் மத்தியில உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல உங்க சர்க்கிளுக்குள்ள ஃபர்ஸ்ட் சர்க்கிள் செகண்ட் சர்க்கிளுக்குள்ளேயே நிப்பாட்டிக்க வேண்டியது. மூணாவது சர்க்கிள் ஒரு காமனா 4 பேர் இருக்கிற இடத்துல அதை பத்தி பேசக்கூடாது. இது மூலியமாவே உங்களுடைய திருஷ்டிகளை வந்து நீங்க குறைச்சிக்கலாம். மனிதனுக்கு வந்து திருஷ்டி வந்துருத்தோம் அப்படின்னா படாத பாடுபடுத்தும். இப்போ அதே போல பாத்துக்கிட்டீங்கன்னா எலும்பு செம்பளத்தை வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டிக்கு அதை வந்து பயன்படுத்தலாமா, அதை பயன்படுத்துறோமே எப்படி, அது என்ன முறை அப்படின்னு கேக்குறாங்க. எலும்பு சம்பளம் வந்து மகாலட்சுமி சொரூபமே அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலா என்ன அப்படின்னா எலும்பு சம்பளத்தை பொறுத்தவரைக்கும் அதை சும்மா ஒரு சிம்பிள் விளக்கமா சொல்லணும்னா ராஜகனி. அது வந்து எல்லா வகையிலையும் உங்க வீட்டுல ஒரு எலுமிச்சம்பழம் மரமோ இல்ல ஒரு எலுமிச்சம்பழம் நீங்க வீட்டுல அன்றாட ஒரு எலுமிச்சம்பழம் வச்சிருக்கீங்க அப்படின்னா எந்த ஒரு எமர்ஜென்சி ஒரு சின்ன யோசிச்சு பாருங்களேன், அதுல இருக்கக்கூடிய சயின்டிபிக்கா சொல்ல சிட்ரிக் ஆசிட் இருக்கு. நீங்க யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ஆன்டி இதுலயும் சிட்ரிக் ஆசிடோட கண்டென்ட் இருக்கும். ஏன் அப்படின்னா நோயை போக்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. அந்த எலுமிச்சம்பழத்துக்கு எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் அதை போக்கக்கூடிய தன்மை உண்டு. நோய் மட்டும் இல்ல, ஒரு நெகட்டிவ் வைப்ஸையும் போக்கக்கூடிய தன்மை உண்டு. இப்போ யாருக்காவது ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயங்கள்லாம் வாழ்க்கையில நடக்கிறது அப்படின்னா முதல்ல அவங்க வந்து அதுல இருந்து ரிலீஃப் ஆகணும்னா எலும்பு சம்பளத்தை வச்சுதான் அவங்கள்ட்ட இருந்து அந்த நெகட்டிவ்ஸை ஃபுல்லா அதில் இது பண்ணுவாங்க. பார்த்துருப்போம் நம்மளே. ஆக எலும்பு சம்பளத்துக்கு அவ்வளவு தன்மை உண்டு. இந்த எலும்பு சம்பளத்துல திருஷ்டி சுத்தி போடணும் அப்படிங்கிறது நம்ம அது ரொம்ப அந்த அளவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. எலும்பு சம்பளத்தை வந்து கற்பூரத்தை ஏற்றி வச்சு நம்ம சுத்தி போடணுங்கிறது அவசியம் கிடையாது. சில பேர் எலும்பு சம்பளத்தை வந்து பாதியா நறுக்கி குங்குமத்தை தடவி செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை வீட்டு வாசல்ல வைங்க திருஷ்டி போகும்பாங்க. எதுக்கு அப்படி செய்யறது அப்படின்னா அதையுமே வந்து முழுசா வெட்டிடக்கூடாது. குங்குமத்தை போடுறதுக்கு முன்னாடி ஒரு எலும்பு சம்பளத்தை பாதியா நறுக்கிண்டு உள்ள குங்குமத்தை போட்டுறணும். போட்டுட்டு அதை ரெண்டு கையாலையும் அதை பிரிச்சிடாம அப்படியே ஸ்மாஷ் லேசா அப்படியே தடவி விட்டோம்னா அந்த உள்ளுக்குள்ள இருக்க ஒரு ரெண்டு சதைகளும் சேர்ந்து நல்லா ஃபுல்லா குங்குமம் ஸ்ப்ரெட் ஆயிரும். அந்த குங்குமத்தை அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே பாதியா பிரிச்சு வீட்டு வாசல்ல கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் சுத்தி ரெண்டு பக்கமும் ஓரமா வச்சிடணும். கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் சுத்திட்டு வைக்கணும். என்ன அப்படின்னா, சில பேர் கண் பார்வையோட உள்ள ஒரு சின்ன வக்ர புத்தியோட உள்ள வரும்பொழுது அவங்களோட அந்த வக்ர ஞானத்தை போக்கிருமா. அது டக்குன்னு இதை பார்க்கும்போது அவங்களோட அந்த சென்சேஷன் மாறிடும் ஒரு செகண்ட்ல. அவங்களுக்கு அந்த வக்ர புத்தி வர திருப்பி வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னா அந்த வக்ர புத்தி இருக்குமா. இது சயின்டிபிக்கா ப்ரூவும் ஆயிருக்கு. அதனாலதான் அந்த எலுமிச்சம்பழத்தை வாசல்ல வைக்கக்கூடியதுன்னு சொல்றது. அதுவும் செய்யலாம். இப்ப நிறைய நம்ம பிளாட்ஸ்ல இருக்கிறவங்க இதெல்லாம் பண்ணோம், இப்படி பண்ணோம் அப்படின்னா எய்த்த வீட்டுக்காரங்க என்னடா அவங்க வேற ஏதோ பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன அச்சம் ஏற்படும். அதனால அந்த அளவுக்கு நம்ம போனோங்கிறது இல்ல. செவ்வாய் வெள்ளியும் நம்ம திருஷ்டி சுத்தி போடுறதே போதுமானது நம்ம திருஷ்டியை குறைச்சிக்கிறதுக்கு. அதே போல இந்த பெரிய ஃபங்க்ஷன்ஸ் வீட்டுல வந்து ஒரு கிரகப்பிரவேசம் வைக்கிறோம், இல்ல ஒரு கல்யாணம் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில கல்யாண பூசணிக்காய், திருஷ்டி பூசணிக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த திருஷ்டி பூசணிக்காயையும் வச்சு திருஷ்டி சுத்தி போட்டுக்கிறது நல்லது. திருஷ்டிங்கிறது என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கண் பார்வையாக நெகட்டிவ் பவரா உங்கள்கிட்ட சார்ஜ் ஏறி நிற்கும், உங்க கூடவே உங்க உடம்புல ஒட்டின்ற மாதிரி இருக்கும், உங்க கூடவே இருக்கும். அது அதை வெளியேற்றுறது, அது எது மூலியமா வெளியேற்றுனா இதை மாதிரி கற்பூரத்தினாலையும் இந்த திருஷ்டி வஸ்துக்கள்னாலையும் திருஷ்டி பூசணிக்காய் எலுமிச்சம்பழம் இதனாலையும் தான் அதை வந்து வெளியேற்ற முடியும். அதனாலதான் வந்து ஆரத்தின்னு சொல்லி எடுப்போம். நமக்கு ஒரு கல்யாணம் முடிஞ்சு தம்பதிகள் முதல்ல வீட்டுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திருஷ்டி ஆரத்தின்னு சொல்லி இந்த மஞ்சளையும் சுண்ணாம்பையும் கலந்து செவ்வண்ண கலருக்கு, அந்த சிகப்பு கலருக்கு அது வந்து குரோதி மாதிரி அந்த கலருக்கு வந்துடும். அதை வச்சு ஆரத்தி எடுப்பாங்க. சில பேர் வெத்தலையில கற்பூரத்தை வச்சு அது மேல வச்சு எடுப்பாங்க. சில பேர் அதுலயே கற்பூரத்தை வச்சிருப்பாங்க. சில பேர் வெறும் தட்டுல அந்த ஆரத்தி தீர்த்தத்தை மட்டும் விட்டு எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா, நம்ம வெளியில இருந்து கல்யாணம் ஆயிட்டோ இல்ல ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள நுழையும் போது நம்ம எல்லாரும் பார்த்திருப்பாங்க, என்னடா இப்படி ஒரு பேரா, இல்ல இப்படி ஒரு விஷயம் அவங்க செஞ்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அதோட நம்ம வீட்டுக்குள்ள வந்தோம்னா வீட்டுக்குள்ள நிம்மதி இருக்காது. அதனால அந்த கழிவெல்லாம் அப்படியே வெளியேற்றுறது தான் அந்த தாத்பரியம். இதுக்கான அந்த காலத்துல திருஷ்டி கழிச்சு போடுறதுன்னு பெரியவங்க காலத்துல இருந்து வச்சிருக்காங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்களை இது சொல்லும் போது உங்களுக்கு சின்னதா இருக்கும். நீங்க வாழ்நாள்ல செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு பெரிய ரிசல்ட் அது வந்து மாற்றத்தை கொடுக்கும். ஒரு பீஸ்ஃபுல்லான எனர்ஜி ஒரு ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து தெய்வாதீனம் இருக்கும்போது எல்லாமே பாசிட்டிவா இருக்கும். இந்த திருஷ்டினால சில சின்ன நெகட்டிவ்ஸ் இருக்கும். அதுவும் வெளியேறும் போது நீங்க எதிர்பாராத வகையில் ஒரு பீஸ்ஃபுல்னஸ், வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன்னு ஒரு பீஸ்ஃபுல்னஸ் வரும் நமக்கு. இது மூலியமா நம்ம திருஷ்டிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நன்றி.